குளத்தங்கரை அரசமரம் கதை ஒன்று. இது காதலர்கள் கதை. பழமையான அந்த மரத்தின் நினைவுகள். அந்த அரச மரம் கிராமத்தின் பழைய காவலாளியாக இருந்தது. நூற்றாண்டுகளாக அது அங்கே நிழலாக, நினைவுகளாக, காதலாக மாறியிருந்தது. அடிக்கடி காதலர்கள் சந்திக்கும் இடமாக அது பிரபலமாக இருந்தது. அந்த மரத்தடியில் தோன்றிய உறவுகள் சில தொடர்ந்தன, சில கரைந்தன. இன்று அந்த மரத்தடியில் ஒருவன் வெறுமையாக நின்று கொண்டிருந்தான். கோபால். அவனது கைகளில் ஒரு மடி கடிதம் இருந்தது. அது எழுதியது மீரா. கோபால், நாளைக்கு நம்முடைய கடைசி சந்திப்பு. அந்த மரத்தின் கீழ் சந்திக்கலாம். இது ஒரு சாதாரண கடிதம் அல்ல. இதுவே மீராவின் கடைசி வார்த்தைகள் என்று அவன் அப்பொழுது நினைக்கவில்லை. அந்த நாள் மாலையில் கோபால் மரத்தின் கீழ் எதிர்பார்த்து கொண்டிருந்தான். அவளும் அவன் வருவாள் என்று நம்பினாள். ஆனால் அந்த இடம் வெறுமையாகவே இருந்தது. தனியாக மெதுவாக காற்று வீசியது. மீரா என்று அவன் அழைத்தான். எங்கே இருக்கிறாய்? அவனது குரல் மட்டும் மரத்திற்குள் ஒலித்துவிட்டது. அவளது சுவடுகள் எங்கேயும் இல்லை. அவன் எதிர்பார்க்காத ஒரு குடம் மட்டும் மண்ணில் பிசுபிசுப்பாக விழுந்திருந்தது. அந்த குடம் மீராவின் குடம். அவளுக்கு சொந்தமானது. அவள் எங்கே? அவன் நிமிர்ந்து குளத்தின் நீரில் அவள் உருவத்தை தேடினான். மூழ்கிய செருப்புத் தடங்கள் மட்டும் தெரிந்தன. அவன் கால்கள் நடுங்கின. அவள் சென்று விட்டாளா? கோபால் மௌனமாக இருந்தான். அவன் நினைவுகளில் மீரா அழகாக சிரித்து கொண்டிருந்தாள். நம்முடைய காதல் என்றென்றும் இந்த மரத்திற்குள் வாழும் கோபால். அவளது வார்த்தைகள் இப்பொழுது நிஜமாகிவிட்டன. அவள் மறைந்து விட்டாள். ஆனால் அவரது நினைவுகள் மனதிற்குள் கரைந்து விட்டன. அவள் மெல்ல கண்ணீர் சிந்தினான். அன்று இரவு மழை வந்து கொண்டிருந்தது. காலையில் கோபால் மரத்தடியில் அமர்ந்திருந்தான். அவனது கண்கள் புதிதாக முளைத்த இலைகளை பார்த்தது. நீ போனாலும் மீரா, இந்த மரம் உன்னை கண்டுகளிக்கும். அவள் புன்னகை அணைத்தான். அந்த நிழல் இனி அவனது வாழ்நாளின் நிலையான நினைவாக மாறியது.